புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்க மறுக்கிறாங்க, அதனால் நிதி கொடுக்க முடியாது.
புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கலாம், பணம் கொடுக்க முடியாது. அப்ப எதுக்கு பணம் வாங்குற?
இப்படியான பேச்சுக்கள் வரும்போது இது மாநில அரசோட உரிமையை ஒட்டுமொத்தமாக பறிக்கிற மாதிரி இருக்கு.
5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா எங்க இருந்துச்சு, வடமொழி எங்க இருந்துச்சு, இதெல்லாம் பேசலாமா?
3 மொழியில படம் ரிலீஸ் பண்ற விஜய் இதை எதுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அந்த அம்மா பேரையே முதல்ல மாற்றணும், சமஸ்கிருத இசைன்னு வேணா மாத்திக்கலாம். ஏன் நான் சொல்ல வரேன்னா, தமிழுக்கு எதிரான எல்லா வகையான விஷயமும் பேசிட்டு இருக்கிறேன். இப்போ 3 மொழியில படம் விடுறதா உனக்கு பிரச்சனை? 3 மொழியில 1000 மொழியில கூட படம் உனக்கு என்ன பிரச்சனை? யாருக்கு தேவையில்லைங்க. ஆங்கிலம் தெரிஞ்சாலும் போதும் உலகம் முழுக்க டிராவல் பண்ண முடிய நிலைமை வந்துருச்சு. இந்தியை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? காவிரி பிரச்சனையும் இப்ப இந்தி மொழி திணிப்பும் வேறு வேறு கிடையாது. டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டமும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டமும் வேறு வேறு கிடையாது.
ஆரம்ப புள்ளிலேருந்து இப்போ இருக்க +2 வரைக்குமே உள்ள எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான கல்வி இருக்கணும்.
ஒரு அறிவு இருக்கிற நபர் பேச முடியாது. முதல்ல கல்வி எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும், கல்வியை பற்றி அடிப்படை எதுவுமே தெரியாத மரமண்டைகள், இது மலை மாடுகள் இப்படி பேசலாம். எங்களுக்கு நேத்ராலய ஒரு வெங்காயமும் தேவையில்லை. புதியதாக இந்த கதையெல்லாம் எங்களுக்கு விடாதீங்க. நீங்க சொல்லி நாங்க மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, எங்களுக்கு அறிவு வர வேண்டிய அவசியமும் இல்லை.
ஸ்டாலின் அவர்கள் சொன்னா உண்மை அப்படின்னு இருக்கும்போது இவர் நிதி கொடுக்கல, அதனால தான் எப்படி நிதி கேட்குறீங்க, அதாவது செயல் திட்டங்களை நீங்க கொண்டு வரவே இல்லை, எப்படி நிதி கொடுக்குறேன்னு அண்ணாமலை கேட்கிறாரு. இது ஒரு முரணா இருக்கு.
கண்டிப்பாக அது இவங்க போய் நிறைய பேசுவாங்க. இது இல்லை, ராஜாஜியோட வாரிசுகள். குலக்கல்வி திட்டம் தான் இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு வேற வகையில் வருது. பாசிசம், அமித்ஷா, மோடி கும்பல் அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் போராட்டங்களுக்கு தான். தமிழ்நாடு மிகப்பெரிய போராட்டத்துக்கு தயாராக வேண்டும்.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் சக்தி மெல்லிவீரப்பா. இன்று நம்மோடு மக்கள் அதிகாரம் செய்தி தொடர்பாளர் மருது இணைந்திருக்கிறார். வணக்கம் மருது சார்.
வணக்கங்க.
புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்க மறுக்கிறாங்க, அதனால் நிதி கொடுக்க முடியாது. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு. இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான கருத்தா இருக்கு.
ஏதோ எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு பிச்சை கேட்பது போல, எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லைன்னு சொல்றது போல, முதல்ல இவர் யார், இந்த ஒன்றிய அரசு என்பது யார், இந்தியா என்பது, இதெல்லாம் நம்ம கேள்விகள் கேட்காதனால வந்த ஆணவம், கொழுப்பு, திமிரெடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல மும்மொழி கொள்கை என்பது சொல்வதே போய் ஒரு மொழி கொள்கை தான் வச்சிருக்காங்க. சமஸ்கிருத மயமாக்க வேண்டும் நாடு முழுவதும் என்பது தேவை. இப்போ சமஸ்கிருதத்துக்கு என்பது அதில் வந்து எவ்வளோ பேர் பேசுகிறாங்க? மொத்தமாக இந்தியா முழுவதும் பேசுகின்றவர்கள் 27,000 பேர் தான். மொத்தம் 140 கோடி பேர் இருக்காங்க இந்த நாட்டில். அப்போ 27,000 பேருக்கும் குறைவாக பேசக்கூடிய ஒரு மொழியை அதிலிருந்து உருவாக்கப்பட்ட இந்த நாகரி வடிவத்திலிருந்து உருவாக்கப்பட்ட இந்த இந்திங்க என்ற மொழியை இப்படி திணிப்பதன் மூலமாக படிப்படியாக சமஸ்கிருத மயமாக்குவது என்பதுதான். இப்போ ஹெச் ராஜா நான் வரும்பொழுது ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். ஜோசப் விஜய் தன்னுடைய பையன் எங்கே படிக்க வச்சாரு, கருணாநிதி எங்கே படிக்க வச்சார், ஸ்டாலின் எங்கே படிக்க வச்சாரு, ஏன் ஒரு ஏழை குழந்தைக்கு ஒரு ஹிந்தி படிக்கிறதுக்காக ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஏழை குழந்தைகள் இந்தி படிப்பதை யாரும் இங்கே தடுக்கல. யார் எது வேணா படிக்கலாம். இப்போ ஹெச் ராஜா போன்ற நபர்கள்லாம் பேசுகிற அளவுக்கு ஜனநாயகம் நம்ம நாட்டில் இருக்குதானே செய்யுது.
திணிக்க வேண்டாம்னு தான் சொல்லுது.
திணிக்க வேண்டாம்னு சொல்கிறோம். ஸ்டாப் இம்போசிஷன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் இம்போசிஷன் அப்படிங்கிறத நாங்கள் திணிக்க வேணாம்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஏற்க மறுத்தால் இந்தியை எதிர்க்க வேண்டிய நிலை அடுத்த கட்டமாக வரும். இங்கே முதல்ல இந்தி மொழி எதிர்ப்பு வரலாறை வந்து நம்ம படிச்சு பார்க்கணும். 1938 65 ஆகட்டும் நடந்த அந்த போராட்டங்கள், அதுக்கு பேர் போராட்டம் இல்லை, போர் நடந்துச்சு. ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் கிளர்ந்தெழுந்து நடத்திய போர், நூற்றுக்கணக்கான பேர் கொலை செய்யப்பட்டாங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா நாம? தமிழ்நாட்டு வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்ட வரலாறு அது. தமிழ்நாட்டு போலீஸுக்கும் இராணுவத்துக்கும் கலகம் ஏற்பட்ட வரலாறுலாம் இருக்கு. இந்த வரலாற்றை மீண்டும் நாம் தொடங்க வேண்டும் என்பதைத்தான் தர்மேந்திர பிரதான் நமக்கு சொல்றாரு. எவ்வளவு திமிரா பேசுறாரு பாருங்க. ரூல் ஆஃப் லா அது கிடையாது. புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கலாம், பணம் கொடுக்க முடியாது. அப்ப எதுக்கு பணம் வாங்குற? புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நாட்டிடமிருந்து, ஒரு மாநிலத்திடமிருந்து நான் நிதி வாங்க முடியாதுன்னு சூடு சொரணதா சொல்ல வேண்டியதானே?
இப்போ கல்வி பொதுப்பட்டியலில் இருந்தாலுமே இப்போ கல்வி சார்ந்த ஒரு விஷயம் ஒரு மாநிலம் ஒரு முடிவு எடுக்குதுன்னா மத்திய அரசுக்கு எந்த அளவுக்கு ஒரு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு மாநில அரசுக்கும் அந்த உரிமை இருக்குது. இப்படியான பேச்சுக்கள் வரும்போது இது மாநில அரசோட உரிமையை ஒட்டுமொத்தமாக பறிக்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக மாநில அரசின், அதாவது மாநில அரசு உரிமையை பறித்து மாநில அரசுகள் அனைத்தையுமே ஒரு உள்ளூராட்சி தலைவரை போன்ற ஒரு சிஎம் அப்படின்னா சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர் என்கின்ற அந்த பதவியை, பொறுப்பை ஒரு ஊராட்சி தலைவருக்குரிய அதிகாரத்தாக மாற்றுவது என்பது அவர்கள் தேவை. ஏன் மாற்றுகிறார்கள் அப்படின்னு ரொம்ப முக்கியம். அதாவது அவர்கள் இந்து ராஷ்டிரத்தை அறிவிப்பதற்காக, இந்து ராஷ்டிரம் கோயிங் ஆன், நடந்து கொண்டிருக்கிறது, ப்ராசஸ்ல இருக்குது. அப்ப ஏதோ ஒரு மொழி தான் இருக்க முடியும். இந்து ராஷ்டிரம் வச்சாச்சுன்னா ஏதோ ஒண்ணுதான் இருக்க முடியாது, சமஸ்கிருதமா இருக்குல்ல, இந்தியா தான் இருக்கும். இங்க நாட்டுல பல்வேறு மொழிகள், நாடுனா ஒரு நாடு தான் இருக்கு. அதனால தான் தமிழ்நாடுன்னு சொல்லாத தமிழகம் சொல்லு என்று சொன்னதெல்லாம் அதுதான். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னா, இந்தியா ஒரு நாடு, நீ தமிழ்நாடு தனியா ஒரு நாடு வச்சிருன்னு கேட்டாங்க.
ஆனால்
இப்போ ஒரே மொழி ஒரே வரி, ஒரே மொழி ஒரே உணவு, ஒரே மொழி ஒரே மதம், ஒரே மொழி ஒரே கடவுள், அது வரிசையில இப்போ ஒரே மொழி ஒரே தேசம் ஒரே மொழின்னு வந்து நிற்கிது. அப்புறம் ஏன் இதை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒற்றை மயமாக்கம் என்பது பாசிஸ்டுகளுக்கு மிகவும் தேவை. ஏன் தேவைன்னா, முதல்ல இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது என்பதை பத்தி ஒரு முடிவுக்கு வரணும். இது ஒரு துணைக்கண்டம். இந்த துணைக்கண்டம்னா துணைக்கண்டத்துக்கு நாட்டுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, நாடு என்பது வேறு, துணைக்கண்டம் என்பது பல்வேறு இனக்குழுக்கள் வாழ்கின்ற பல்வேறு தேசங்களை கொண்ட ஒரு பகுதி பேர் தான் துணைக்கண்டம். இது ஒரு நாடு கிடையாது என்பதை பற்றி ஒரு முடிவு. இது நாடு கிடையாது, இது துணைக்கண்டம் தான். இந்தியா என்று அறியப்படுகின்றது இந்த பகுதி ஒரு துணைக்கண்டம், இது நாடு கிடையாது, சப்கான்டினென்ட் தான், it's not a nation அப்படி ஒரு முடிவுக்கு முதல்ல இதை நாம் தெரிந்து கொள்ளணும். இங்கே வந்து வெள்ளைக்காரர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த பகுதிக்கு ஒரு பெயர் வச்சான். வெள்ளைக்காரன் வந்துதான் இதுக்கு இந்தியான்னு பேர் வச்சாருக்கும், இந்தியான்னு கிடையாது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்ட இலக்கியங்கள்ல கூட இதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் இருக்கு. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சிவகளையில கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் அடிப்படையில தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியுது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா எங்க இருந்துச்சு, வடமொழி எங்க இருந்துச்சு, இதெல்லாம் பேசலாமா? அப்ப நான் ஏன் சொல்றேன்னா, நாம் ஒரு தமிழ் தேசிய இனத்தின் வரலாற்றை, ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, வர்ண பேத எதிர்ப்பு, இந்த வரலாற்றை பற்றி நாம் பேசாமல் இருக்க இருக்க இவர்கள் புதிதாக பேசுவார்கள் நான் சொல்றேன்.
இல்லை, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. என்ன அப்படின்னா, அந்தந்த மாநிலங்கள், அதாவது இந்தி பேச விரும்பாத வரைக்குமே ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் எப்பெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு விஷயம் இப்போ நிதி இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மும்மொழி கொள்கை இந்த மாதிரியான விஷயம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அம்பேத்கர் சொல்லுவார் அதை பத்தி, இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்று யாரை சொல்ல வேண்டும் என்றால் தென்னிந்திய மக்கள் தான், தமிழர்கள் தான். இது மிகைப்படுத்தப்பட்டதில்லை, உண்மை. இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், நாடு முழுவதும் உள்ள பழங்குடியின மக்கள் தமிழர்கள். இந்த தேசிய இனங்கள் இருக்குல்ல, இவங்க தான் இறுதி வரைக்கும் பார்ப்பனியத்துக்கு எதிராக, இந்த 4 வர்ணங்களுக்கு எதிராக போராடியவர்கள். பழங்குடியின மக்கள் கூட வந்து அடித்து விரட்டப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் நேரடியாக மோதி வெல்ல முடியாத ஒரு பகுதியாக தமிழ்நாடு இருந்தது என்பது ஒரு உண்மை. அதனாலதான் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கும் அந்த பகுதிக்கும் மிகப்பெரிய ஒரு வேறுபாடு. கோயில்கள் அதிகமாக கட்டியிருப்பாங்க, ஆனா பெரியார் ராமசாமியையும் ஒரு சாமியா வீட்டில் ஏற்றுக்குவாங்க. கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு அங்கே என்ன கதி? இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியே என்ன நேரும், இங்க தமிழர்கள் என்ன நேரும்? ஏன் நீங்க கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் இல்ல பார்ப்பனிய அந்த வர்ணாசிரமத்தை எதிர்ப்பவர்கள் எல்லாம் மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்பதற்கான வரலாறு நேற்று இன்றல்ல, 200 ஆண்டுகள் அல்ல, 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொடங்குவது. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான், இந்த தமிழ்நாடு என்ற இந்த பகுதியில மட்டும்தான் தொடர்ந்து பல்வேறு இலக்கியங்கள்ல கூட பார்த்தோம்னா பார்ப்பனியத்துக்கு எதிராக, இந்த சாதி வர்ண பேதத்துக்கு எதிரான பல்வேறு கூறுகளை நம்ம பார்க்க முடியும். எடுத்துக்காட்டு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் இப்படின்னு ஒன்று சொல்றாரு. ஏன் சொன்னார் அவரு? சும்மா சொல்ல முடியாதுல்ல. ஒரு மேலது கொட்டுவதை பார்த்து இது அறிவின் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப அப்படி அந்த காலத்துல பார்ப்பன அந்த ஆரியர்கள் பல்வேறு பிறப்பால் தான் எல்லாமே தீர்மானிக்கும் என்று சொன்னதுக்கு எதிராக வள்ளுவர் எழுதியிருக்கிறார் 2550 100 ஆண்டுகளுக்கு முன்பு. தெரிஞ்சுக்கணும். மணிமேகலை என்ற ஒரு காவியம் இருக்குது. அந்த காவியத்துல இதெல்லாம் இந்த பல்வேறு சம்பவங்கள் வருது. நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த கதை என்ன? ஒரு பெண் தனக்கு தேவையான, தனக்கு பிடித்த ஒரு மதத்தை பின்பற்றுகிறார். இதெல்லாம் நீங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 1500 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒண்ணு யோசிச்சு பார்க்க முடியுமா? மற்ற மதங்கள்ல இல்ல மற்ற இனங்கள்ல மற்ற மொழியில இப்படி ஒரு இலக்கியமே நீங்க பார்க்க முடியாது.
இல்லை, இந்த பிறப்புக்குன்னு சொன்னோன்னே என்ன ஞாபகம் வருதுன்னா, விஜய் அவர்கள் கூட அந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அதுதான் வச்சிருந்தார், இதுதான் என்னோட நான் கடைபிடிக்க போகிறதுன்னு. இப்படி இருக்கும்போது அதுக்கு தமிழிசை என்ன சொல்லிருந்தாங்க அப்படின்னா, 3 மொழியில் படம் ரிலீஸ் பண்ணுற விஜய் இதை எதுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னொன்று, இணையமைச்சர் எல்முருகன் இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்னா, திட்டம், அதாவது நிதி மட்டும் வேணும், எங்கள் திட்டம் மட்டும் வேண்டாமா.
உங்க பசங்களாம் இந்தியில படிக்கிறாங்க, ஏழை வீட்டு பசங்க படிக்கக்கூடாதா? யாரும் இந்தி படிப்பதை தடுக்கவில்லை, இந்தி திணிப்பதை தடுக்கிறோம். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. கட்டாயமாக மும்மொழி யாரு கேட்டாங்க நான் கேட்கிறேன். நீ உலக அளவுல இந்தியாவிலிருந்து சென்ற நபர்கள்ல மிகப்பெரிய பொறுப்புகள் இருப்பவர்கள் யார்? தென்னிந்தியர்களா வட இந்தியர்களா? இதெல்லாம் பேசி இதெல்லாம் முதல்ல உண்மையை பத்தி பேசுவோம். நீங்க வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு வேலைக்கு வருகிறார்களா, தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியாவுக்கு வேலைக்கு போகிறார்கள்? எங்க இந்தி மொழியின் ஆதிக்கம் திணிப்பு குறைவாக இருக்கிறதோ அங்கே தான் வளர்ச்சி அதிகமாக இருக்குதுன்னு தமிழ்நாடு இந்தியாவுடைய சர்வே சொல்லுதா இல்லையா? புள்ளி விவரங்கள் சொல்லுதா இல்லையா? அப்ப ஒரு உண்மையை ஏத்துக்கோங்க. இந்தி திணிப்பு என்பது வேறு. நான் எந்த மொழி வேணா கத்துக்கோங்க. நாளைக்கு நாய் பேசுகின்ற மொழியை கத்துக்கணும் கத்துக்கோங்க. யார் தடுத்தாங்க? நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் அநியாயம் பண்ணுனாங்க, எங்களை அடக்குமுறை செலுத்துனாங்க. இந்தி பேசுறவங்க ஒவ்வொரு வீட்டா போய் ஏதாவது அடிச்சாங்களா பிடிச்சாங்களா? அப்படி ஒன்றும் கிடையாதுல்ல. வேணுங்கிற மொழி கத்துக்கோங்க, எங்க மேல திணிக்காதீங்கன்னு நான் சொல்றேன். ஏனென்றால் இந்தி என்றைக்கு வந்தது? 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்குமா? தமிழ் என்னைக்கு வந்ததுன்னு இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களுடைய பண்பாடு இருந்திருக்குன்னா, வளமான பண்பாடுனா மொழி எப்போது தோன்றி இருக்கும்? கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி, வெறுக்குடியில் தமிழ் குடின்னு ஏன் சொன்னாங்க? அப்ப இப்படிப்பட்ட ஒரு பண்பாடு கொண்ட, நான் மீண்டும் மீண்டும் ஒரு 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 மொழி நான் கேட்கிறேன், நீங்க தமிழை கூட யாருக்கும் திணிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். ஒரு ஜனநாயகபூர்வமா பேசுகின்றோம். தமிழையும் திணிக்காதீங்க யாருக்கு. நீங்க பதிலுக்கு சொல்றாங்களே தமிழ் தேசிய மொழி, தான் யாரு விருப்பப்படுறதோ அந்த மொழியை பேசணும். எங்களுக்கு எங்கள் தாய்மொழி முக்கியம். ஒரு மொழி அழிந்தால் அந்த தேசிய இனமும் அழிந்து போகும். தேசிய இனம் அழியும் பொழுது அதற்கான உரிமைகளும் அழிந்து போகும். இதெல்லாம் ஆக வேண்டும் என்பதுதான் இந்த RSS, BJP, இந்த அம்பானி அதானி பாசிச கும்பலின் நோக்கம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா தமிழிசை சவுந்தரராஜன், அந்த அம்மா பேரையே முதல்ல மாற்றணும். சமஸ்கிருத இசைன்னு வேணா மாத்திக்கலாம். ஏன் நான் சொல்ல வரேன்னா, தமிழுக்கு எதிரான எல்லா வகையான விஷயமும் பேசிட்டு இருக்கிறேன். 3 மொழியில படம் வர்றதை பத்தி பேசினா, இப்போ 3 மொழியில படம் வர்றதா உனக்கு பிரச்சனை? என் தாய் தமிழை அழித்து விட்டு அந்த இடத்த வேற ஒரு மொழியை கொண்டு வரக்கூடாது என்பதை பத்தி நாங்க பேசுறோம். 3 மொழியில 1000 மொழியில கூட படம் வரும், உனக்கு என்ன பிரச்சனை? அடுத்து எல்முருகன் ஒண்ணு கேட்கிறாரு, உங்களுக்கு வந்து பணம் மட்டும் வேணும்னா முதல்ல அப்படின்னா நீங்க ஒரு முடிவு செய்யுங்க. நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல இருந்து நாங்க வரி வாங்க மாட்டோம், நீங்க முடிவு செய்யுங்க. நாங்க உங்க கூட இருக்கிறதா வேண்டாம் என்று நான் முடிவு. வேற என்ன பேச முடியும் நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டின் வரலாறு முதல்ல என்ன? இவர்கள் ஏதோ இந்த நாட்டின் ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு இந்தி மொழி வேணும்னு மக்கள் நினைக்கிறது போலவும் யாருக்கு தேவையில்லைங்க. ஆங்கிலம் தெரிஞ்சாலும் போதும் உலகம் முழுக்க டிராவல் பண்ண முடியும் நிலைமை வந்துருச்சு. இந்தியை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? பானிபூரி விற்பவர் கூட இன்றைக்கு தமிழ் பேச ஆரம்பித்து விட்டார். நான் யாரிடம் போய் பேசணும்? யாரிடம் பேசினா இந்தி மொழி? பொதுவாக மொழிங்கிறதுல யார் வேணா எதை வேணா கத்துக்கலாம், எங்கேயும் தர கிடையாது. அது கட்டாயம் ஆக்குவதை பத்தி நான் பேசிருக்கேன், நீங்களான பேசியிருக்கிறோம். அப்ப தமிழ்ல இல்லாதது என்ன இருக்குது? அண்ணா ஒரு முறை ரயில்ல போயிட்டு இருக்கும்போது அவரை தெரிந்து கொண்ட ஒரு இன்னொரு இந்தி மொழி புலவர் சொன்னாராம், மிகவும் மிகவும் எளிதானது, 3 மாதங்கள் நீங்க கத்துக்கலாம் இந்திய. அதுக்கு இவர் சொன்னா, ஆமாமா ரொம்ப எளிதுதான், ரெண்டே ரெண்டு இலக்கியங்கள் தான் இருக்குது, ஒன்னு ரயில்வே கைடு, இன்னொன்னு துளசிதாசர் ராமாயணம்னு சொன்னாராம். அதை விட உங்களுக்கு என்ன இருக்குது? இங்க இங்க என்னவே முடியாது. 8 தொகை 10 பாட்டுன்னு எத்தனையோ இருக்குது. நீங்க வகை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு இருக்க முடியுமா? ஒன்றும் கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் உங்கள் மொழியை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசவில்லை. ஆனால் எங்கள் மொழி மீது ஆதிக்கம் செலுத்த நினைத்தால் நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய வேண்டி வரும். நான் மீண்டும் ஏன் இந்த மொழி போராட்டம் என்பதை பற்றி நான் பேசுறேன் அப்படின்னா, மொழி என்பது வெறும் மொழி தொடர்பான பிரச்சனை அல்ல. உங்க பலருக்கு தெரியாத விஷயம், தாய் தமிழுக்காக 1965 முதலில் இறந்து போனவர் யார் அப்படின்னா அரங்கநாதன். கோயம்பேடு சின்மயா நகர் அரங்கநாதன் தன் உயிரை மாய்த்து கொண்டார். இரண்டாவதாக இறந்து போனவர் யார்? கோடம்பாக்கம் சிவலிங்கம். இவர்கள் பேர்ல நீங்க பாலங்கள் இன்னும் பல்வேறு விஷயங்களை பார்க்க முடியும். இப்போ அரங்கநாதனுக்கு என்ன வயசாகுது? அவர் இறந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள், 65ல இறக்கிறார், 60 வருடங்கள் ஆகுது, ஆக போகுது. நாம் ஏன் அதை பத்தி என்ன பேச, ஒரு மொழிக்காக தன் வாழ்க்கையை இழக்கிறாங்க. அரங்கநாதனுக்கு அப்பதான் திருமணமா இருக்குது. திருமணம் சின்ன சின்ன குழந்தைங்க. அவர் வந்து அஞ்சலகத்துல வேலை செய்யறாரு. உடல் முழுக்க மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு ஓடி வராரு வெளியே. அவர் போட்ட முழக்கம் தாய் தமிழ் வாழ்க, இந்திய இறக்கி ஒழிக. எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க. கரூர்ல வீரப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு 27 வயது தலைமை ஆசிரியர் உடல் முழுவதும் துணியை சுற்றி கொண்டு மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு நெருப்பு பத்த வச்சு, அப்ப காப்பாத்தவங்களை காப்பாத்த வராதீங்க, காப்பாத்தாதீங்க, தாய் தமிழ் வாழ்க, தமிழை காப்பாற்றுவோன்னு போனாங்க. ஒரு சிறுவன் கையில மண்ணெண்ணெய் கேனை எடுத்துக்கிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன இந்திய அழிக்கிறியா இல்லையா, நான் ஊத்திக்கிட்டுமான்னு கேட்ட வரலாறு இருக்கு. போராடி கைதாவாங்க. நிமிஷத்துல 100 மாலை அவங்க மேல இருக்கும். சங்கராச்சாரியாருக்கும் வள்ளலாருக்கும் ஒரு முறை ஒரு இடத்துல பேசுறாங்க. பேசும்போது எல்லாவற்றுக்கும் மூத்தது சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் தான் எல்லாத்துக்கும் தாய்மொழின்னு பேசுறாங்க. பார்ப்பனர்கள் பல பேரும் நீங்க சொல்லக்கூடிய தமிழுக்கு தாய்மொழி அது சமஸ்கிருதம்னு பேசுவாங்க. அப்ப பதில் என்ன சொன்னார் வள்ளலார் அப்படின்னா தந்தை மொழி தமிழாக இருக்கும், தாயும் தந்தையும் சேராமல் பிள்ளை கிடையாது அது சொன்னார். நான் ஏன்னா ஏதோ தமிழ் இது பற்று என்பது தனிப்பட்ட ஒரு மொழி வெறி என்பது கிடையாது, இது ஒரு இனப்பற்று. இது உண்மைன்னு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். தமிழை காப்பாற்றியவர்கள் யார்? மெத்த படித்த மேதாவிகள் கிடையாது, பெரும் பெரும் பணக்காரர்கள் கிடையாது. இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் தன் உயிரை கொடுத்து காப்பாற்றினார்கள் இந்த மொழியை நான் சொல்ல வரேன். அதற்கு பிறகு congress ஆகட்டும், பல்வேறு யார் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அத்தனை பேரும் ஏதோ ஒரு இம்போசிஷன் இந்தியை திணிப்பது என்பதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதற்கு எதிராக தமிழ்நாடு போராடி கொண்டு நீங்க நினைக்கிறீங்களா? காவிரி பிரச்சனையும் இப்ப இந்தி மொழி திணிப்பும் வேறு வேறு கிடையாது. டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டமும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டமும் வேறு வேறு கிடையாது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டமும் இந்தி திணிப்பு போராட்டமும் எதிர்ப்பு போராட்டமும் வேறு வேறு கிடையாது. எல்லாம் சாராம்சத்தில் ஒன்றுதான். தமிழ்நாட்டையும் தமிழையும் தமிழ் இனத்தையும் காப்பாற்றுவதுதான் அதன் நோக்கம். வேறு என்ன?
அண்ணாமலை ஒரு ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, இது மத்திய அரசுகள் நடத்தும் நேந்திராலய பள்ளி மாதிரி எல்லாமே வந்து இங்கே இருக்கணும், அதுக்காக தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து இங்கே கொண்டு வர நினைக்குது. அது இல்லாமல் இதை வந்து போன கடந்த மார்ச் மாதத்துலேயே வந்து தமிழக அரசும் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் செஞ்சீங்களா? இப்போ வந்து செயல்படுதா திட்டத்துக்கு நீங்கள் நிதி மட்டும் கேட்குறீங்க. அதாவது இந்த திட்டத்துப்படி பார்த்தா ஆரம்ப புள்ளிலேருந்து இப்போ இருக்க +2 வரைக்குமே உள்ள எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான கல்வி இருக்கணும்.
முதல்ல அடிப்படை தவறு என்ன? ஒரு அறிவு இருக்கிற நபர் பேச முடியாது. முதல்ல கல்வி எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும், கல்வியை பற்றி அடிப்படை எதுவுமே தெரியாத மரமண்டைகள், இது மலை மாடுகள் இப்படி பேசலாம். ஏன்னா இப்ப ஒரே மாதிரியான கல்வி முறை ஒரு நாடு முழுக்க இருக்க முடியாதுங்க. ஒரு மாநிலம், அதை சொல்ல, ஒரு மாநிலம் முழுக்கவும் கூட ஒரே மாதிரி கல்வி முறை இருக்கக்கூடாது என்பதை பற்றி பலரும் சொல்றாங்க.
இப்போ அண்ணாமலை எதை மீன் பண்ணுறாரு?
ஏனென்றால் கல்வி என்பது என்ன?
வேறு தனிப்பட்ட சமூகவியல். இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, பல்வேறு மக்கள், ஒரு பழங்குடியின மக்கள் மட்டும் வாழக்கூடிய ஒரு பகுதியில் என்ன கல்வி முறை, அந்த கல்வி முறையை நீங்க சென்னையில வைக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். யதார்த்தம். எங்களுக்கு நேத்ராலய ஒரு வெங்காயமும் தேவையில்லை, எங்களுக்கு அரசு பள்ளிகளே போதும். நேத்ராலயம் வச்சு நாங்கள் நாக்கு வலிக்க தான் எதுக்கு எங்களுக்கு நேத்ராலயா? என்ன பயன்? ஏன் அரசு பள்ளியில படிச்சுட்டு அரசு தமிழ் வழியில படித்து மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு போகலையா யாருமே? ஏன் சகாயம் இன்னைக்கு வந்து IAS முடித்து விட்டு அவர் கலெக்டரா இல்லையா? பாலகிருஷ்ணன் இல்லையா? எத்தனையோ பேர் இறையன்பு கிடையாதா? புதியதாக இந்த கதையெல்லாம் எங்களுக்கு விடாதீங்க. நீங்க சொல்லி நாங்க மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, எங்களுக்கு அறிவு வர வேண்டிய அவசியமும் இல்லை. உன் மொழி பிறப்பதற்கு முன்பு நீ எல்லாம் எப்படி வேட்டி கட்டாமல் அமனமா திரிந்து கொண்டிருந்த காலத்துல நாங்கள் இங்க ஒரு வரலாறு படைத்தவர்கள். எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். எங்களுக்கு எந்த மொழி வேணுமோ, பிரெஞ்சு கூட நாங்கள் படிப்பேன் எங்க விருப்பப்பட்டா. நான் சொல்றேன், விருப்பப்பட்டால் எதை வேண்டுமானாலும் படிப்பேன். மும்மொழிக்கொள்கை என்று எதையும் திணிக்காது. என்ன அவசியம் நான் கேட்கிறேன். எனக்கு தேவையான ஹிந்தி படிப்பேன், எனக்கு தேவையான மணிப்புரி படிப்பேன், எந்த மொழியை வேண்டுமானாலும் நான் விருப்பப்பட்டாலும் படிப்பேன். ஆனால் திணிப்பது தவறுங்கிறத பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் ஒரு பார்ப்பனர் வீட்டில் போய் நீங்க மாட்டுக்கறி தின்னுங்கன்னு பேசணும்னா தப்பு. விருப்பப்பட்ட யார் எதை வேணா சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அதை போன்றது இதுன்னு நான் சொல்ல வரேன். அதுக்கு இதுக்கு வேற வேறுபாடு கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றது, நீங்க இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமும் திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையும் வேறு வேறு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். நாம எங்க ஊர் தமிழ்நாடு, எங்க நாடு தமிழ்நாடு, இந்த நாட்டுல எல்லா மதங்களையும் சரிசமமா பார்ப்போம், நாங்க நல்லிணக்கமா இருப்போம். இங்க இல்ல இங்க இது முருகன் மலை, இது அவன் மலை இவன் மலைன்னு பேச உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே போல தாய் தமிழை நாங்கள் காப்பாற்றுவதற்கான இந்த போராட்டத்துல இல்ல இல்ல தேவையில்ல, இந்தி கத்துக்கிட்டா வாழ்க்கையில முன்னேறலாம், இந்த கதைலாம் எங்கிட்ட விடாதீங்க. இந்த கதை எங்களிடம் விட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நான் சொல்றேன். உன் இந்தி மொழி வேணா நீ வச்சுக்கோ, எங்களுக்கு அது அவசியம் கிடையாது. மீண்டும் இங்கு ஒரு மொழி போராட்டம் தேவை. ஒன்றிய அரசு அலுவலகங்கள் செயல்பட முடியாத ஒரு நிலையை நாம் உருவாக்காத வரை இங்கே ஒன்றிய அரசு நாம் சொல் பேச்சு கேட்கப் போவதில்லை. இவர்களும் எந்த ஜனநாயகமும் எப்போதும் இருக்க போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் அவர்களுக்கான ஒரு அரசை, இந்து ராஷ்டிர அரசை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் நமக்கான அரசை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு எதிரான அந்த அரசுக்கு, அதாவது இந்து ராஷ்டிரத்துக்கு எதிரான ஒரு அரசமைப்பை நாம் உருவாக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
ஏற்கனவே வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு, ஏற்கனவே தமிழ்நாடு நிதி கொடுக்காம ஓரவஞ்சனம் பண்றாங்கன்னு, புதிய கல்விக் கொள்கைக்கு நிதி ஒதுக்கலை அப்படிங்கிறத இப்போ மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சொன்னா உண்மை அப்படின்னு இருக்கும்போது இவர் நிதி கொடுக்கல, அதனால தான் எப்படி நிதி கேட்குறீங்க, அதாவது செயல் திட்டங்களை நீங்க கொண்டு வரவே இல்லை, எப்படி நிதி கொடுக்குறேன்னு அண்ணாமலை கேட்கிறாரு. இது ஒரு முரணா இருக்கு.
கண்டிப்பாக அது இவங்க போய் நிறைய பேசுவாங்க. இது இல்லை, ராஜாஜியோட வாரிசுகள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் தான் இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு வேற வகையில் வருது. குலக்கல்வி திட்டத்துக்கும் இதற்கும் வேற வகை கிடையாது. நீங்க அண்மையில மோடி தொடங்கி வைத்த ஒரு திட்டம் பார்த்தோம்னா, குலக்கல்வி திட்டத்தையே அந்தந்த சாதியை சேர்ந்தவர்கள் நீங்க அப்படியே என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஜாதி சர்டிபிகேட்டை காட்டி, நான் முடிவெட்டுக்கிட்ட நாவிதர் சாதியில பிறந்திருக்கிறாரு, மருத்துவர் சாதியில பிறந்திருக்கிறாருன்னா நான் முடிவெட்ட போறேன், அதுக்கு எனக்கு நீங்க பணம் கொடுங்க, இப்படி கேட்டு வாங்கிக்கலாம். இப்படிலாம் பல்வேறு இதெல்லாம் ஒழிக்கப்படும். முதல்ல இந்த பரம்பரை தொழில், இழிவான தொழில்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த மாற்ற கருத்து. ஆனால் இதை பற்றி இவர்களுடைய பேச்சு என்னவா இருக்குதுங்கிறத பத்தி நம்ம முடிவுக்கு வரணும்னு சொல்ல வரேன். இது நான் மீண்டும் மீண்டும் ஒரு மொழி பிரச்சனை அல்ல, இது தமிழ்நாட்டை அதன் வளங்களை சுரண்டுவதற்காக பார்ப்பன, பனியா, சிந்தி, குஜராத்தி, மார்வாடி கும்பல் செய்கின்ற வேலை. அதற்கு இந்து ராஷ்டிரம் என்பது தேவை. இந்த நாம் முடிவு செய்யணும், இந்து ராஷ்டிரம் வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யணும். இந்து ராஷ்டிரம் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம்னா அவர்களை சொல்வதை கேட்க முடியாது. தமிழ்நாடு எப்போதும் தனித்து இயங்கும் நான் சொல்றேன். இன்றைக்கல்ல, 2000 ஆண்டுகளாக தமிழ்நாடு தனித்து இயங்கி இருக்கிறது. எங்களுக்கு தனி வரலாறு இருக்குது. அதனால்தான் சொல்ல வரேன், இந்தியாவிலே அதிகமாக கோயில்கள் இருக்கின்ற பகுதி தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகமான இலக்கியங்கள் படைத்த ஒரு மொழி எதுனா தமிழ். இந்த தமிழ்நாடு தமிழ் தேசத்துல தான் எல்லாம் படைக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் அதிகமாக இருப்பது மறுநாடு.
கடவுள் மறுப்பாளர்களுக்கும் தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டில் தான்.
அதான் சொல்ல, இப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தன்மை கொண்ட, மத நல்லிணக்கம் கொண்ட, சாதி வேறுபாடுகளுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை கொண்டது தமிழ். நான் மீண்டும் சொல்றேனே, நான் பல இடங்கள் சொல்லுவேன், நந்தனார் போன்று ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நீங்க தமிழ்நாட்டுக்கு வெளியே இது கோயிலுக்குள்ள எங்கேயும் வச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்? பக்தி இயக்கம் என்ற பெயரிலே கூட இங்கே நடைபெற்றது சாதிக்கு எதிரான, வர்ணத்துக்கு எதிரான போராட்டம். அதுதான் தமிழ் தேசியத்தின் தமிழர்களின் அடிப்படை அடிநாதமாக இருந்துச்சு நான் சொல்ல வரேன். இன்னொரு கதை நான் ஒன்று சொல்ல வரேன். இந்த கண்ணப்ப நாயனார் கதைன்னு ஒன்று இருக்கு. இந்த கண்ணப்ப நாயனார் கதை அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த பார்ப்பனர்களுக்கு சிவனே வந்து என்ன சொல்லுவாரு, நீங்க கண்ணப்ப நாயனார் மாதிரி அவர் மாதிரி பக்தியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி இலக்கியங்களை நீங்க நார்த் இந்தியாவில் மற்ற வடமொழியில் நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா வடமொழி முழுக்க, சமஸ்கிருதம் முழுக்க என்ன, யார்கிட்ட பேசுறாங்க, அது என்ன சொல்லப்படுது? பார்ப்பனர்கள் அவர்கள் தங்கள் ஆதிக்கத்துக்காக பேசுகின்ற மொழி. தமிழ் அப்படி கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளு என்று கணியன் பூங்குன்றனார் எழுதினார். இப்படிப்பட்ட ஒரு ஒரு பொது, எல்லோருமே பொதுவாக இருக்க வேண்டும், எல்லோரும் உறவினர்கள் என்ற ஒரே ஒரு சொல்லை, ஒரே ஒரு வாக்கியத்தை சமஸ்கிருதத்தில் காட்ட முடியுமா? காட்ட முடியாததால் அந்த மொழி எங்களுக்கு தேவையில்லை. இந்த தேர்தலில் முடிவு பண்ணி அண்ணாமலை ஆமா இந்தி தான் திணிப்புன்னு பேசிட்டோம்னு நான் சொல்றேன். நீ
அப்போ அண்ணாமலை அவரோட நிலைப்பாடை மாற்றிப்பாரா?
வாய் அமைதியா இருவாங்கன்னு நான் சொல்ல வரேன். நான் கேட்கறது என்னன்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் திறக்கணும்னு பேசுனாங்களா இல்லையா? போராட்டம் முடிஞ்ச பிறகும் தமிழிசை பேசுனது என்ன, சுட்டுக்கோணம் சரின்னு பேசுனாங்கல்ல. இப்ப தூத்துக்குடிக்கு ஓட்டு கேட்க போகும்போது சுட்டுக்கோணம் சரியா பேசலன்னு கேட்கறேன். பேச முடியாது. டங்ஸ்டன் நாங்கள் எடுத்தே திருவோம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம்னு சொன்னாங்களா இல்லையா? வேளாண் சட்டங்களை திருப்பி வாங்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? திருப்பி வாங்கினாங்களா இல்லையா? இப்ப மீண்டும் மீண்டும் யாருக்கு பயப்படுகிறது இந்த பாசிசம் அமித்ஷா மோடி கும்பல் அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் போராட்டங்களுக்கு தான். தமிழ்நாடு மிகப்பெரிய போராட்டத்துக்கு தயாராக வேண்டும். அது 1965 மொழி போராட்டத்தை விட மிக இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும். அதனுடைய முழக்கம் இந்தியரைக்கு ஒழிக தமிழ்தாய் வாழ்க என்று 1965களில் இறந்து போன ஒவ்வொருவரும் முழக்கமிட்டார்களோ அப்படிப்பட்ட முழக்கமாக மட்டுமல்ல, கூடவே RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிசம் ஒழிக என்பதாகவும் இருக்க வேண்டும்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.